பயிற்சி 1.3ல் ஏழாவது கணக்குலேருந்து 10வது கணக்கு பார்க்க போகிறோம். கொள்குறி வினாக்கள். விகிதமுறு எண்களுக்கு டேஸ் என்ற எண்ணால் அடைவு பண்பானது வகுத்தலுக்கு உண்மை ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வகுத்தல்ங்கும்போது இப்போ ஜீரோவை எந்த நம்பரை கொண்டு வகுத்தாலும் என்ன கிடைக்கும்? இன்ஃபினிட்டி தான் கிடைக்கும். அதனால் என்னது ஆன்சர் வந்து ஜீரோ, உண்மை ஆகாதுன்னு இருக்காங்க. எந்த ஒரு நம்பரை ஒன்றால் வகுத்தாலும் அதே எண் தான் கிடைக்கும். எந்த ஒரு நம்பரை -1ஆல் வகுத்தாலும் விகிதமுறு எண் தான் கிடைக்கும். எந்த ஒரு விகிதமுறு எண்ணை 1/2ஆல் வகுத்தாலும் விகிதமுறு எண் தான் கிடைக்கும். ஆனால் ஜீரோவால் வகுத்திங்கன்னா அது என்ன சொல்கிறது அப்படின்னா இன்ஃபினிட்டி அப்படிம்பாங்க. இன்ஃபினிட்டி அப்படின்னா
மதிப்பு சொல்ல முடியாது.
மதிப்பு சொல்ல முடியாது, மதிப்பு சொல்ல முடியாது அப்படிம்பாங்க. எந்த ஒரு விகிதமுறு எண் பை ஜீரோ என்பது இன்ஃபினிட்டி. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கணக்கு. ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு 3 விகிதமுறு எண்ணும் இந்த 3 விகிதமுறு எண்ணும் சமம். இது எங்கே 3 விகிதமுறு எண்ணுக்கு இடையில என்ன குறி இருக்குன்னா கழித்தல் குறி இருக்குது. இன்னும் ஒரு கழித்தல் குறி, இங்கே ஒரு கழித்தல் குறி, இங்கே ஒரு கழித்தல் குறி. என்ன என்பது கழித்தலானது விகிதமுறு எண்களின் டேஸ் பண்பினை நிறைவு செய்யாதுன்னு இருக்காங்க. என்ன பண்பு? பரிமாற்று பண்பான்னு பார்க்குறோம். பரிமாற்று பண்புனா மாற்றி மாற்றி எழுதியிருக்கணும். அப்போ இது கிடையாது. அடைவு பண்பு கிடையாது. ஏன்னா இந்த மூணையும் இது பண்ணால் ஒரே நம்பர் வரணும், கிடையாது. பங்கீட்டு பண்பும் கிடையாது. சேர்ப்பு பண்பு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் கழிச்சிட்டு இது கூட கழிக்கிறாங்க. அடுத்து இந்த ரெண்டையும் கழிச்சிட்டு இது கூட கழிக்கிறாங்க. அப்போ இந்த பண்பு பேர் என்ன பண்பு அப்படின்னா சேர்ப்பு பண்பு. அடுத்து பின்வருவனவற்றுள் எது கூட்டலின் நேர்மாறு பண்பினை விளக்குகிறது? நேர்மாறு அப்படின்னா என்னென்னா கூட்டல் நேர்மாறுனா ப்ளஸ் வந்தால் மைனஸ், மைனஸ் வந்தால் ப்ளஸ். இப்போ 1/8இன் கூட்டல் நேர்மாறு -1/8. அப்போ 1/8இன் கூட்டல் நேர்மாறு -1/8 ஈக்குவல் டு 0. அப்போ இதுதான் நிறைவு செய்கிறது. அடுத்து பாருங்கள், ஒரு விகிதமுறு எண் கொடுத்துட்டு என்பது பெருக்கலானது டேஸின் மீது பங்கீட்டு பண்பு. பெருக்கலானதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ பெருக்கல் இருக்குது, இன்னொரு குறி என்ன இருக்குது? கழித்தல் இருக்குது. அப்போ பெருக்கலானது கழித்தலின் மீது பங்கீடு செய்கிறது. அப்போ ஆன்சர் என்னது? கழித்தல். Okay, thank you.